வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். குன்னூர் ஸ்டேன்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் கிறிஸ்துமஸ் பாடல் ஆராதனை விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. குன்னூர் ஸ்டேன்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெறும் ஆண்டுதோறும் பாரம்பரியமான கிறிஸ்துமஸ் பாடல் ஆராதனை விழா இம்முறையும் மிகுந்த ஆனந்தத்துடன் ஆன்மீக தருணங்களுடன் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் பள்ளியின் முதல்வர் கிரண் குளுனிங் வருகை புரிந்திருந்த மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களை வரவேற்று உரையாற்றினார். எல்.கே.ஜி முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அனைத்து தரப்பினரும் கிறிஸ்துமஸ் செய்தி மற்றும் இயேசு கிறிஸ்துவின் வாழ்வை எடுத்துரைக்கும் வகையில் பாடல்கள், குழு பாடல்கள், நடனம், நாடகம், சிறுவர் அரங்கேற்றங்கள் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை முன்னிலைப்படுத்தினர். மாணவர்கள் வழங்கிய இந்த நிகழ்ச்சிகள் பங்கேற்ற அனைவருக்கும் ஆன்மீக மகிழ்ச்சியை ஏற்படுத்தின. இந்த விழாவின் சிறப்பு விருந்தினராக புனித அந்தோணியார் தேவாலய அருட்தந்தை யூஜின் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கிறிஸ்துமஸின் அர்த்தம், அன்பும் அமைதியும் நிறைந்த செய்தியை மாணவர்களிடம் அவர் பகிர்ந்து கொண்டார். மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டு குழந்தைகளின் தனித்திறமைகளை பாராட்டி நிகழ்ச்சியை இன்னும் சிறப்பாக்கினர். இந்த விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பள்ளி முதல்வர் தலைமையில் ஆசிரியர்கள் மிக சிறப்பாக ஒருங்கிணைத்திருந்தனர்.
மனுஜவதாரனாய் திருமனுசுதனே மனுஜவதாரனாய் மகியில் பிறந்தவனே, மகியில் பிறந்தவனே.
Step by step, let kindness lead. Plant the seeds of hope within.